தமிழ்நாடு முழுவதும் பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தினர் அலுவலகத்தில் கையெழுத்திட்டு பணிகளை புறக்கணித்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதேபோன்று தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் வருவாய்த்துறை அலுவலர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெறும் தினம் என்பதால் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் தங்களது குறைகளை நிவர்த்தி செய்து கொள்வதற்காக பொதுமக்கள் கூட்டம் கூட்டமாக மனு கொடுப்பதற்காக திரண்டு வந்த வண்ணம் இருந்தனர். இந்த நிலையில் பொதுமக்களின் மனுக்களை பதிவு செய்வதற்கு போதிய ஊழியர்கள் இல்லாததால் பல மணி நேரமாக பொதுமக்கள் காத்திருக்கும் அவல நிலை ஏற்பட்டது. வருவாய்த்துறை ஊழியர்களின் இந்த காத்திருப்பு போராட்டத்தினால் மனு கொடுக்க வந்த பொதுமக்களும் பல மணி நேரம் காத்திருக்கும் அவல நிலை ஏற்பட்டதுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் பரபரப்பும் கூச்சலும் குழப்பமும் ஏற்பட்டது. காவல்துறையினர் பொதுமக்களை கட்டுப்படுத்த முயன்றும் மனுக்களை கொடுப்பதற்காக பொதுமக்கள் முண்டியடித்து நின்றதால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் பொதுமக்களிடமிருந்து மனுக்களை மாவட்ட வருவாய் அலுவலர் பத்மாவதி பெற்று வரும் நிலையிலும் மனுக்களை பதிவு செய்வதற்கு போதிய ஊழியர்கள் இல்லாததால் பொதுமக்கள் மனுக்களை அதிகாரிகளிடம் கொண்டு செல்வதற்கு காலதாமதம் ஏற்பட்டது. இதனால் காலை பத்து மணி முதல் சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக பொதுமக்கள் காத்திருந்து கடும் அவதிக்குள்ளாகினர். Kurichi times Tenkasi மாவட்ட செய்திகளுக்காக சாரல்குமார்.